இன்றைக்கி நான் சித்துவோட இருந்த சந்தோஷமான தருணங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். பாருங்கள், நானும் சித்துவும் எடுத்த ஃபோட்டோஸ் எவ்வளவு க்யூட்டாக இருக்குன்னு. அவன் தனித்தனியாக போஸ் கொடுப்பான். இங்கே பாருங்கள், ரொம்ப நேரம் இப்படியே நின்னான். இதை பாருங்கள், கையில் இருக்கான். இது வந்து ஜோக்குட்டி. ஜோக்குட்டி கையில் அப்படியே நடந்து வந்தான். இது சித்துவும், இது இன்னொரு கிளி இருந்தது. அது அதுக்கு பிறகு கொடுத்தாச்சு ஒருத்தவங்கக்கிட்ட. அந்த கிளி பரவலாமல் இருக்கும்போது ஷோல்டரில் எல்லோரும் ஏறிக்கிட்டு சண்டை போடுவாங்க. சண்டைனாலும் சண்டை, அப்படி சண்டையாக இருக்கும்.
ஏய் சொல்லாத, என்ன வேணும்? ம் ஜோ குட்டி என்ன பண்ணா? ஜோ குட்டி என்ன பண்ணா? காப்பி குடிச்சியா? ஒரியோ என்ன பண்ணுது? ஒரியோ என்ன பண்ணுது? கத்துதா? ஆ, என்ன பண்ணுது ஒரியோ? சத்தம் போடாத சொல்லு, சத்தம் போடாத சொல்லு, சத்தம் போடக்கூடாது, சண்டை போடாத சொல்லு, சொல்லுடா. என்ன வேணும் கேளு. என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. ம் ம் மயில் எங்க? மயில் எங்க? கூண்டுக்குள்ள போயிட்டானா? கூண்டுக்குள்ள போயிட்டானா? நீ போறியா? ம் நீ போறியா? ம் மயில் மயில் சொல்லு. மயிலை கூப்பிடு. மயில். ம் வாங்க சொல்லு. ம் நீ சொல்லு, நீ சொல்லு. ஜோக்குட்டி இறங்காதே சொல்லு. ம் இறங்காத. என்ன பார்க்குற? டேய், என்ன என்ன சத்தம் பாரு. ஃபோனில் யார் கூட பேசுகிற? ஃபோனில் யார் கூட பேசுகிற? ஃபோனில் பேசுறியா? பேசு பேசு. யார் கூட பேசுகிற? ம் அக்கா அக்காவா? ம் போறியா? என்ன பேச போகிற? ம் மீக்குட்டி கூட பேச போறியா? ம் வாங்க. ஆ சரி, போகலாமா? போகலாமா? என்ன வேணும்? போங்க சொல்லு, போங்க சொல்லு, வாங்க சொல்லு. என்ன வேணும்? டிவி பார்க்குறியா? ஃபோன் ஃபோனில் பேசுறியா? ஃபோனில் பேசுறியா? பேசுறியா? என்ன பேசுகிற? என்ன பேசுகிறேன்னு சொல்லு, சொல்லு சொல்லு.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல, வெளியே வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, பேசுங்க. ம் ம் ஜோக்குட்டி, ஜோக்குட்டி என்ன சொல்கிறான்? ஜோக்குட்டி என்ன சொல்கிறான்? ம் ம் அவங்கள கூப்பிடுங்க, வாங்க சொல்லு, வாங்க. ம் ம் ஜோக்குட்டி, ஜோக்குட்டி சொல்லு, ஜோக்குட்டி. என்ன திட்டுற? என்ன திட்டுற? திட்டுவியா அவங்கள? அவங்க வர்றாங்க, வரட்டுமா? ம் கூப்பிடு. ஜோக்குட்டி, மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, மீனுக்குட்டி சொல்லு.
ம் கந்தசஷ்டி கவசம் கேட்டியாப்பா? ம். அப்புறம் வந்து சிவபுராணம் கேட்டியாப்பா? ம். உனக்கு புரிஞ்சதா சித்து? இங்கே பார், அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்க ப அவங்க நல்லா பாடினாங்க பார்த்தியா? மயில் நல்லா பா சொல்கிறத கேட்டு கேட்டு சொல்லுவான்ப்பா. ஆமாம் சித்து, நீ தான் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற சித்து. அப்புறம் எதுக்கு பேசுகிற மாதிரி? ஆ ஆ ஆ ஆ இங்கே ஓகே, இந்தா இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அங்கே எங்கே திரும்புகிற சித்து? சித்து இங்கே பார், கேட்டியா இல்லையா பாட்டு? உனக்கு எது பிடிச்சிருந்தது? சிவபுராணம் பிடிச்சிருந்ததா கந்தசஷ்டி கவசமா? கந்தசஷ்டி கவசமா? ஆ அப்படியா? அதுதான் உனக்கு பிடிச்சிருக்கா? நீ மனப்பாடம் பண்ணிடுவியாப்பா? பாடுவியாப்பா? ம் பாடுறியா? சொல்லு. துதிப்போர்க்கு வல்வினை போம் சொல்லு. சொல்லுங்க. துதிப்போர்க்கு சொல்லு. துதிப்போர்க்கு ஆ துதிப்போர்க்கு சொல்லு. வல்வினை போம் சொல்லு. சொல்லு சித்து. கவனிக்கிறியா? தினம் கவனிச்ச சொல்லிடுவியாப்பா? சித்துக்கு என்ன வேணும்? சாப்பிட ஏதாவது வேணுமா? ம் இன்னைக்கு சோறு இல்லை இல்லைப்பா. ம் அதனால் ம் பழம் கொடுத்தேன்ல நிறையா. ம் எதையாவது சாப்பிட்டியா? ஏன்ப்பா? ம்
ம், நீ தான் சாப்பிட்டியா? ம், அப்புறம் என்னப்பா ஜோக்குட்டி என்னப்பா பண்ணா? வெளியே வந்துட்டானோ? ரெண்டு பேர் உன்னையும் விரட்டி விட்டுட்டானோ? ம், நீ ஏன்பா அவனுக்கு பயப்படுற? பயப்படலாமா? பயப்படக்கூடாது என்ன? ம், சரி. அப்புறம் என்ன செய்யணும்னா சண்டை போடணும் அவன் கூட. என்ன? ம், அவன் உன் கூட சண்டை போடுறான்ல. ம், அல்லது பேசாமல் இருந்துரு. என்ன என்ன? ம், அதான் உனக்கு பிடிக்கும். என்ன?
அதுக்கு என்ன தெரியுமா? இது நம்ம வீடு தானே, எப்ப வேணாலும் வந்து சாப்பிட்டு போலாம்.
சித்து
உனக்கு பிரீத்தி கிட்ட ஏதாவது தனியா பேசணுமா?
உள்ளே போறியாப்பா? சித்து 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 எதுக்கு? அது அங்கே இருக்குப்பா, உள்ளே இருக்கு, வராது. ஜோக்குட்டி வராது. நீ பேசு. இந்தா உனக்கு அது வேணுமா? சாப்பிட்டு பாரு, வேணுமா? நல்லா இருக்கா? ம், ஸ்வீட்டாக இருக்கா? ம், சாப்பிடு, இந்தா வாங்கிக்கோ. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மத்த விஷயம்லாம் அப்புறமா நம்ம போன்ல கூட பேசிக்கலாம். முதல்ல என்கேஜ்மெண்ட் எப்போன்னு சீக்கிரமா டிசைட் பண்ணிடுங்க.
என்னப்பா?
அப்பதான் அடுத்த வேலையை நாம சீக்கிரமா ஆரம்பிக்க முடியும்.
இந்தா இந்தா
அப்புறம் கிளம்புறோம்.
சித்து.
ராகுலுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங். அதான் நாங்க இன்னொரு நாளைக்கு வரோமே. கண்டிப்பா நாங்க வரோம்.
இந்தா
கண்டிப்பா நல்லபடியா நடக்கும் ஐயா. எல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. நாங்க கிளம்புறோம்.
சித்து சித்து சித்து, எதுக்கு கத்துற? எதுக்கு? இங்கே தான்டா இருக்க. அவன் வரமாட்டான், அவன் வரமாட்டான். என்ன? சரி, ஒன் டூ த்ரீ சொல்லு.
ஏய், என்ன பிரீத்தி திடீர்னு?
என்ன பண்ணுறீங்க? ஆ ம் ம் சாப்பிடலையா?
என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க சக்தி.
கொடுத்தத வேண்டாமா? இந்தா, அதையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா இறக்கி விட்டுருவேன். கொண்டே உள்ளே விட்டுறவா உன்னைய?
என்ன சொல்ல,
போறியா?
அப்பாவும் அம்மாவும் திடீர்னு ஒருத்தனை காமிச்சு இவன் தான் உனக்கு மாப்பிள்ளைங்கிறாங்க. எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல சக்தி.
ஏய் பிரீத்தி, அழாத ப்ளீஸ், நான் தான் சொல்றேன்ல. உங்க அப்பா அம்மாக்கு தான் நான் லவ் பண்ற விஷயம் தெரியும்ல, அப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க?
உன் வீட்டுல நீ பேசி முடிவை சொல்லாதப்போ அவங்களால வேற என்ன தாண்டா பண்ண முடியும்? அவங்க நிலைமையில இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு சக்தி. இன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு போனதுக்கே என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இதுக்கு அடுத்து என்ன நடக்கும்னு நினைச்சாலே உன்னாலதான் சக்தி.
சித்துமா, சித்து
நீ மட்டும் உன் வீட்டுல பேசி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கியிருந்தானா இப்போ இதெல்லாம் நடந்திருக்குமா சொல்லு? இதுக்கு முன்னாடியே நீ டேட் பண்ணாம நம்ம லவ் பண்ற விஷயத்த உன் வீட்டுல சொன்னாதான் கண்டிப்பா நம்ம கல்யாணம் நடக்கும்.
சித்து,
என் விதிப்படி என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும்.
இப்போ தானே வெளியே வந்த, கொஞ்ச நேரம் பேசேன். அதுக்குள்ளே அங்கே கொண்டு போய் அவங்க கூட தான் சண்டை போடணும். ம்
ஆன்ட்டி, ஆ, எங்க அங்கிள் வந்தவங்களாம் போயிட்டாங்களா என்ன? ம், போயிட்டேன். ஆ, என்ன ஆண்டி, வந்தவங்களுக்கு ஸ்வீட்டு காரம் எல்லாம் கொடுத்துட்டீங்களே?
ஏன்டா?
தானே போனாங்க. தினமும் நீங்க காலையில எந்திரிச்ச உடனே.